வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு சித்திரை மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த சித்திரை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேச மனையில் குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. மிதுன மனையில் மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ஞான காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் கன்னி மனையிலும், கும்ப மனையில் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்றும், அதே சமயத்தில் செவ்வாய் பகவானும் கும்பமனையில் உட்கார்ந்திருக்காங்க. மீனமனையில் ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாதம் பத்தாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்று செவ்வாய் பகவான் கும்ப மனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அதே போல இந்த சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று சுக்கிர பகவான் மீன மனையிலிருந்து மேச மனைக்கும், சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி என்று குரு பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது மே மாதம் பத்தாம் தேதி என்று புதன் பகவான் மீனமனையிலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக நிலைகளினுடைய அந்த சுழற்சியை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா உட்கார்ந்திருக்கார். உங்க ராசியிலேயே செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்ப சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று உங்க ராசியிலே இருக்கிறதுனால அது இரண்டும் பாவ கிரகம் என்கின்ற காரணத்தால உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுவும் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் குழப்பங்கள், மனம் சார்ந்த விஷயத்தில் குழப்பங்கள், தடைகள், தாமதம் என்பது இயல்பாகவே இப்போ இருந்து கொண்டிருக்கும். அப்போ எது செய்தாலும் அதில் ஒரு திருப்தியான ஒரு தன்மைங்கிறது இருக்கவே இருக்காது. ஏதாவது போட்டு மனதளவில் அலைச்சல் திருச்சலோட செய்யக்கூடிய வேலைகளில் சில தடைகளை ஓடவே இந்த காலகட்டம் உங்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கும். ஆனாலும் மனம் மட்டும் ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்ள வேண்டும். எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. அதற்கு தகுந்த மாதிரி சூரியன் வந்து உச்ச பலத்தோடு இருக்கார். தன்னம்பிக்கைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயத்தில் தான் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய மன ஓட்டங்கள் எல்லாம் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அப்ப பத்துக்குரியவன் உங்க ராசியிலே இருக்கிறதுனால வேலை மாறிடலாமா, வேலையில் அழுத்தமாக இருக்கிறது, பிரஷராக இருக்கிறது, சக ஊழியர்களுடைய ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தொந்தரவுங்கிறது இருக்கும். நீங்க அதை பெருசா எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத கொடுக்குறேன். அதே சமயத்தில் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுவிடக் கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வேலை என்பது இதுவரை ஏதோ ஒரு ரூபத்தில் வேலையை இழந்து விட்டோம் அல்லது வேலையில் பிரச்சனை ஏற்பட்டு அந்த வேலையை விட்டு விலகி விட்டோம் அப்படின்னு இருக்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை அல்லது உங்கள் ஊரை விட்டு வெளி district, other district, other state இந்த மாதிரி இடத்தில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம். தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த தனஸ்தானத்திலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரன் அல்லவா? அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் தனம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தன்மை. ஆனால் ராகு அங்கு இருக்கிறதுனால சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய விஷத்தன்மை கொண்ட அந்த ராகு இருக்கிறதுனால கொஞ்சம், அதாவது தனம் கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த காலகட்டத்தில் நான் ஒரு தொழிலை ஆழமாக அதிகமாக விரிவுபடுத்துகிறேன், கடனை அளவுக்கு அதிகமாக வாங்குறேன் அல்லது புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் வந்தால் கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ ஜென்ம சனியாக இருக்கிறது, தனஸ்தானத்தில் ராகு பகவானும் உட்கார்ந்திருக்க போறார். அதே சமயத்தில் இந்த மாத பத்தாம் தேதி என்று பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவானும் போய் ராகுவோட சேர்ந்திருக்கிறதுனால தனம் கையாளுகின்ற விஷயங்கள், குடும்பத்தில் மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வதும், நீங்க மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்துக்கு செல்லாமல் இருப்பதும், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தில் குரு பகவானோட சூரியன் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கார். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றாம் இடத்துல வந்து உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப தைரிய வீரியங்கள் பலப்படக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்தில் ஏன் தோற்றோம், ஏன் நமக்கு சில தடங்கள் வந்தது, ஏன் இந்த பிரச்சனைகள்ல வந்தது, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக அது எதனால அப்படிங்கிறத இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. இந்த மாதம், அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி guru peyarchi நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது அந்த குரு ஆனது நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. அப்போ நிச்சயமா கடந்த காலத்தில் யாருக்கெல்லாம் சுகம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையாக இருந்ததோ, தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்ததோ, அவர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் ஏற்படுத்தும். அதே சமயத்தில் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறனாலையும், அந்த நான்காம் இடத்தில் தன காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வந்து அமருகின்ற காரணத்தால வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சிலருக்கு வந்து தொழில் ரீதியாக வேலை நிமித்தமாக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேலை, தான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு வகையில் வேலை தொந்தரவு பிரச்சனையாகி அந்த வேலை விட்டு விலகி வந்துட்டேன்னா, இப்போ இந்த காலகட்டம், அதாவது இந்த சித்திரையினுடைய பிற்பகுதியில் தன்னுடைய ஊரில் தன்னுடைய சொந்த டிஸ்ட்ரிக்டில் வேலை தேடாமல் அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட் அல்லது அதர் கண்ட்ரிக்கு நீங்கள் வேலை தேடினீங்கன்னா நிச்சயமாக கிடைக்குங்கிறதா உறுதி. ஏன்னா நான்காம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தாலும், பனிரெண்டாம் இடம், அந்த எட்டு பனிரெண்டாம் இடம் குருவினுடைய பார்வையால் புனிதமாகின்ற காரணத்தால நீங்கள் வெளிநாட்டு யோகம் இருக்கிறது. வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் கூடி வரும். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், ஆனால் வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டால் இந்த சித்திரை பிற்பகுதியிலிருந்து அந்த யோகம் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல காலகட்டம். வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய கட்டம். வெளிநாட்டில் ஏதோ ஒரு வேலையில் இருக்கிற ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்கிறவங்க வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைகின்ற காரணத்தால எதிரி சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு எதிரி கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை அல்லது எதிரிகள் நண்பராக மாறக்கூடிய ஒரு சிலருக்கு ஏற்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் ஒரு நல்ல வேலை, அதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது இப்போ படித்து முடிச்சிட்டேன்னா ஒரு வேலை சில தடங்கல்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த மாத இறுதியில் ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய படிப்புகள் திருப்திகரமாக இருக்கும். தான் எந்த கோர்ஸ் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள். கூட்டுத் தொழில் இருப்பவர்கள் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் ஈடுபடணும், அதில் அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிற தன்மை உங்கள் மனதில் தோன்றிக் கொண்டிருக்கும். எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலும் இந்த காலகட்டம் போகாமல் இருப்பது தான் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறது, அதாவது உங்களுக்கு சாரி அஷ்டம சனியில் உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஜென்ம சனி நடக்கும்போது இந்த வலி வேதனை இந்த மாதிரியான விஷயத்தில் ஏதாவது இழுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ அப்போ அந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாக பிரிவினை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகாமல் இருப்பது இங்கே காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால மாற்றங்களை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு தொழிலில் வேலையில் எந்த மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி அதாவது ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை அந்த மாற்றங்களை ஏற்கல விட்டுற அதை மாதிரி இருக்கும்போது எங்கே போனாலும் ஏதாவது ஒரு அலைச்சல் திருச்சலை கொடுத்து கொண்டிருக்கோங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிகளை கொடுத்து கொண்டிருக்கும். எத்தனை எல்லாமே நல்லவையாக இருந்தாலும் மனம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும். ஒன்று வேலையாக இருக்கலாம், அல்லது குடும்ப ரீதியாக இருக்கலாம், அல்லது பணம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது பணம் கொடுத்த பணம் திரும்பி வரலையே என்கின்ற ஏக்கம் இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் மனம் என்பது அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இதே மாதிரி இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. உங்களுக்கு மன தைரியத்தை தெம்பை கொடுக்கும். அதே சமயத்தில் ஒவ்வொரு அமாவாசை என்று உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமாக அந்த முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன, எந்த டிகிரியில் அமைந்திருக்கிறது, இப்போ நடப்புல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்யக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், இப்போ நான் பிளஸ் டூ முடிச்சிட்டேன் என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், அதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறது, எப்போ திருமண தடை நடந்து கொண்டிருக்கிறது, எப்போ இந்த திருமண தடை விலகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டக்கூடிய அதிர்ஷ்டம் யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.